டாக்டருங்கிறது என்னுடைய கனவு. ஆனா அதுக்கு 12th நல்ல மார்க் மட்டும் எடுத்தா போதுமா?
+2 மார்க் மட்டும் போதும், நீட் கூட தேவையில்ல.
BNOS MBBSக்கு இணையான படிப்பு. தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது.
அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் மற்றும் வெளிநாடுகளில் BNYS மருத்துவர்களுக்கு அதிக அளவில் வேலை வாய்ப்புள்ளது.
4.5 வருட மருத்துவ படிப்பு மற்றும் 1 வருட அதிநவீன வசதியுடன் கூடிய பயிற்சி.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண் 04171 228108, 9677561193.
அனைவருக்கும் வணக்கம். விரல்கள் செய்யும் விந்தை தொடர் நிகழ்ச்சியில் nammadoctor channel மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் டாக்டர் மோகன் ஆனந்த், அத்தி நேச்சுரோபதி அண்ட் yoga மெடிக்கல் காலேஜிலேருந்து. இந்த எபிசோட் ஸ்பெஷலான எபிசோட். எதுக்காக இந்த எபிசோட் அப்படி பார்த்தீங்கன்னா, தோல் வியாதிகளுக்காக, அதாவது ஸ்கின் டிசீஸ்க்காக தான் இந்த எபிசோடு. ஸோ இந்த ஸ்கின் டிசீஸ்க்கு காரணங்கள் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் இருக்குது. அது வயதுக்கு ஏற்ப இந்த காரணங்கள் மாறும். ஸோ என்ன காரணங்களாக இருந்தாலும் சரி, என்ன வயதானாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த முத்திரைகளை நம்ம பண்ணோம் அப்படி பார்த்தீங்கன்னா தாராளமாக அந்த காரணிகளை வெளியே ஏற்றிடலாம். நம்ம தோலை ஆரோக்கியமாக நம்ம வச்சுருக்கலாம். என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ், அடுத்தது வந்து பாக்டீரியல் வைரஸ், அடுத்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்னாலேயும் நம்ம தோல் வந்து பாதிக்கப்படும். அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, டீனேஜர்ஸ் முக்கியமாக தேவையில்லாத காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டில் வரக்கூடிய காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே நான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஈவன் அவங்க என்ன பண்ணாங்க, ஹேர் ஷாம்பூஸ், கண்டிஷனர்ஸ் இது எல்லாமே போடும்போது அது நம்ம பாடியில் சம் ரியாக்ஷன் ஏற்பட்டு அதனால சம் ஃபர்தர் காம்ப்ளிகேஷன் வரும். என்னென்ன சைட் எஃபெக்ட்ஸ் அண்ட் காம்ப்ளிகேஷன் ஆகும் பார்த்தீங்கன்னா, முடி உதிர்வு, அடுத்தது வந்து தோல் எல்லாம் சுருங்கி போய் கருத்து போகும். அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஆக்னே வல்காரிஸ் பரு வரும், அடுத்தது எக்ஸிமா வரும், இது அடுத்தது இம்பெட்டிகோ வரும், அடுத்தது சொறி சிரங்கு இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடும். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்கலாக வரக்கூடிய காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சோரியாசஸ். சோரியாசஸ் வந்து என்ன பார்த்தீங்கன்னா குணப்படுத்த முடியாத வியாதிகளாக இருந்தாலும் நம்ம இந்த முத்ராவை நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக நம்ம இந்த சோரியாசிஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து நாம் பாதுகாத்து கொள்ளலாம். இந்த நான் சொல்லக்கூடிய முத்திரைகள் இல்லாமல் நம்ம ரெகுலராக நம்ம ப்ராக்டிஸ் பண்ண வரும்போது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் தேங்கி இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள் எல்லாமே வியர்வை மூலமாக வெளியேறும். நச்சுத்தன்மைகள் வெளியேறிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்கின்ல ப்ராப்பரான பிளட் சப்ளை வரும். ப்ராப்பரான பிளட் சப்ளை வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான அந்த ஸ்கின்னுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் பரவ ஆரம்பிக்கும். தோல் முழுவதும் ஊட்டச்சத்து நம்ம தோள்களுக்கு வந்துருச்சு பார்த்தீங்கன்னா நம்ம உடல் அடுத்தது தோலோட ஸ்ட்ரக்சர் நல்லா மெயின்டைன் பண்ணலாம், ஹெல்த்தியாகவும் மெயின்டைன் பண்ணலாம். வாங்க இந்த முத்ராவை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம்.
ஸோ இந்த முத்ராஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது வஜ்ராசனாலேயோ இல்லை பத்மாசனாலேயோ உட்காந்துக்கலாம். இந்த ரெண்டு ஆசனமே யாருனாலும் உட்கார முடியலையே, நார்மல் சுகாசனம், நார்மலாக சமணம் போட்டு உட்காந்துக்கலாம். அதுவும் முடியலை, யாருனாலும் கீழே பண்ண முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரில் உட்காந்துக்கிட்டு தாராளமாக இந்த ஆசனாவை பண்ணலாம். வாங்க இப்போ வஜ்ராசனா, மெதுவாக வஜ்ராசனாவில் போய் உட்காரணும். வஜ்ராசனம் உட்காந்தப்புறம் முதுகெலும்பு நேராக இருக்கணும், கண்களை மூடி இருக்கணும், வயிற்று பகுதி நெஞ்சு பகுதி நல்லா கவனிக்கணும், சுவாசத்தை நல்லா கவனிக்கணும், சுவாச ஓட்டத்தை நல்லா கவனித்து பார்க்கணும். வஜ்ராசனம் உட்காரும்போது முக்கியமாக கூணு போட்டு உட்காரக்கூடாது, நிமிர்ந்து தான் உட்காரணும். சுவாசத்தை உள்ளே இழுக்கும்போது நெஞ்சு பகுதி நல்லா விரியும், வயிற்று பகுதி மேல் நோக்கி வரும். சுவாசத்தை வெளியேற்றும் போது நெஞ்சு பகுதி சுருங்கும், வயிற்று பகுதி உள்ளே போகும். அதை நல்லா கவனித்து பார்க்கணும். சுவாசத்தை நாசி வழியாக தான் உள்ளே இழுக்கணும், சுவாசத்தை வெளியேற்றும் போது நாசி வழியாக தான் வெளியேற்றணும். சுவாசத்தை உள்ளே இழுக்கும்போது குளிர்ந்த காற்று உள்ளே போகும், சுவாசத்தை வெளியேற்றும் போது சூடான காற்று வெளியேறும். அதை நல்லா கவனித்து பார்க்கணும். ஸோ இந்த முத்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வஜ்ராசனாலேயோ பத்மாசனாலேயோ இல்லை சுகாசனாலேயோ இல்லை நார்மலாக சேரில் உட்காந்துக்கிட்டு இந்த ப்ரொசீஜரை நம்ம பண்ணணும். உங்கள் சிந்தனைகள் எல்லாமே அந்த நாசி சுவாச ஓட்டத்துக்கு மேலே தான் இருக்கணும். வாங்க இப்போ முதல் முத்ரா டீடாக்சிஃபை முத்ரா, தமிழில் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா கழிவு நீக்கி முத்ரா. முதல்ல ரெண்டு உள்ளங்கையை நல்லா விரித்து வச்சுக்கணும். இப்போ மெதுவாக கட்டை விரலை மோதிர விரல் அடியில் வச்சு மெதுவாக ப்ரெஷர் கொடுக்கணும். கட்டை விரல் நுனியை மோதிர விரல் அடியில் வச்சு மெதுவாக ப்ரெஷர் கொடுக்கணும். இந்த முத்ராசை நாம் பண்ணுறதுனால என்ன பார்த்தீங்கன்னா உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேறும். முக்கியமாக இந்த தோல் வியாதிகளுக்கு நீங்கள் நான் சொன்னக்கூடிய முத்ராசெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த முத்ராவை ஒரு 48 நாளைக்கு தொடர்ந்து பண்ணணும். தொடர்ந்து பண்ணிட்டு மேற்கொண்ட முத்ராவை நாம் தாராளமாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த முத்ரா பண்ணும்போது காலையில் வெறும் வயிற்றுல, அதிகாலையில் வெறும் வயிற்றுல எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டர் வரைக்கும் தண்ணியை தாராளமாக குடிச்சிட்டு இந்த கழிவு நீக்கி முத்ராவை பண்ணலாம். இந்த கழிவு நீக்கி முத்ரா பண்ணுறதுனால மோஷன்ஸ் ஃப்ரீயாக பாஸ் ஆகும். அடுத்தது வேர்க்கும், நல்லா வேர்க்கும். நம்ம உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். மோஷன் மூலமாகவும் யூரின் மூலமாகவும் வியர்வை மூலமாகவும் ஈஸியாக வெளியேறிடும். இது தொடர்ந்து 48 நாள் பண்ணணும். 48 நாள் பண்ண பிறகு தோல் வியாதிகளுக்கேற்ற முத்ராசை பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த முத்ராவை பண்ணும்போது காலையில் வெறும் வயிற்றுல தான் பண்ணணும், ஈவினிங்கும் வெறும் வயிற்றுல தான் பண்ணணும். தொடர்ந்து 48 நாள் பண்ணலாம். தோல் வியாதிகளுக்கான முதல் முத்ரா அப்பான முத்ரா. இந்த அப்பான முத்ரா பண்ணுறது ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் பண்ணலாம். மோதிர விரலையும் நடுவிரலையும் நுனியை கட்டை விரல் நுனியால் மைல்டாக ப்ரெஷர் பண்ணணும். திரும்பவும் சொல்கிறேன், மோதிர விரலையும் நடுவிரல் நுனியை கட்டை விரல் நுனியால் மைல்டாக ப்ரெஷர் கொடுக்கணும். மீதி ஆள்காட்டி விரலும் சுண்டு விரலும் நிமிர்ந்து நேராக இருக்கணும். இதுதான் அப்பான முத்ரா. இந்த அப்பான முத்ரா பண்ணுறதுனால நம்ம உடலில் தேங்கி இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள் எல்லாமே வெளியேறும். முக்கியமாக குடலை தேங்கி இருக்கக்கூடிய நச்சுக்கள் வெளியேறும். யாருக்கெல்லாம் கான்ஸ்டிபேஷன் இருக்கோ, மலச்சிக்கல் இருக்கோ, இவங்க இந்த முத்திரையை தாராளமாக பண்ணலாம். இந்த முத்திரையை பண்ணுறதுனால இந்த கான்ஸ்டிபேஷன் ரிலீவ் ஆகும், மோஷன் ஈஸியாக பாஸ் ஆகும், மலச்சிக்கல் இருக்காது. அதுபோல் யாருக்கெல்லாம் பிபி இருக்கோ இல்லை கார்டியாக் இஷ்யூஸ் இருக்கிறவங்க இந்த முத்ராவை தாராளமாக பண்ணலாம். சுகர் கண்ட்ரோல், டயபெட்டிஸ் யாருக்கெல்லாம் கண்ட்ரோல் ஆகலையோ, எவ்வளவோ மாத்திரைகள் எடுத்திருப்பீங்க, எவ்வளவோ சாப்பாட்டுகள் முறையை மாற்றிருப்போம், அப்படி இருந்தும் சுகர் லெவல் கண்ட்ரோலுக்கு வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முத்ராவை தாராளமாக பண்ணலாம். அப்பான முத்ராங்கிறது ஈஸி, யார் வேணாலும் பண்ணலாம். மோதிர விரலையும் நடுவிரல் நுனியை கட்டை விரல் நுனியால் மைல்டாக ப்ரெஷர் கொடுக்கணும், டச் பண்ணணும். மீதி ஆள்காட்டி விரலும் சுண்டு விரலும் நேராக நிமிர்ந்து இருக்கணும். பிரம்ம முத்ரா. இப்போ இரண்டு கைகள் கட்டை விரல்களை மடக்கி உள்ளங்கை நடுவில் வைக்கணும். அடுத்தது அனைத்து விரல்களையும் மடக்கி கட்டை விரல் மேலே வைக்கணும், ரெண்டு கைகளுமே. இப்போ மெதுவாக எடுத்து வயிற்று பகுதியில் வைக்கணும். இரண்டு கைகளையும் எடுத்து வயிற்று பகுதியில் மேல் நோக்கி வைக்கணும். இதுதான் பிரம்ம முத்ரா இல்லைன்னா ஆதி முத்ரான்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்ம முத்ராவை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே நீங்கும், உடலில் தேங்கி இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள் எல்லாமே வெளியேறும். அடுத்தது வயிற்று உறுப்புகள், வயிற்று பகுதியை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி ஸ்ட்ரென்தன் ஆக்கும், முக்கியமாக வயிறு. அதோடு சேர்ந்து உங்களுக்கு கழுத்து வலி, கை கால் வலி இருந்துச்சுன்னா இந்த முத்ராவை தாராளமாக பண்ணலாம். இந்த முத்ராவை நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்ட போது கழுத்து வலி, கை கால், உடம்பு வலிகள் எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லாமல் இது முக்கியமாக கண்களுக்கு இது ரொம்ப நல்லது. இந்த முத்ராஸ் பண்ணுறதுனால தூர பார்வை, கிட்ட பார்வை, அதே மாதிரி கண் பார்வை மங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முத்ராஸை நம்ம பண்ணும்போது கண் பார்வை நல்லா தெளிவாக இருக்கும், கண்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தோள்களுக்கும் ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும். இந்த பிரம்ம முத்ரா தோல் வியாதிகளுக்கு எக்ஸிமா, இம்பிட்டிகோ, அதாவது சொறி, சிரங்கு, சோரியாசிஸ் உள்ளவங்களும் தாராளமாக பண்ணலாம் இந்த முத்ரா. இந்த முத்ராவும் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் தாராளமாக பண்ணலாம். தோலில் ஏற்பட்டக்கூடிய சுருக்கங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு பழைய நிலைமைகளுக்கு வரும். இந்த பிரம்ம முத்ரா பண்ணுறதுனால ஸ்கின் டெக்ஸ்சர்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அடுத்தது வருண முத்ரா இல்லைன்னா ஜலமுத்ரா இல்லைன்னா நீர் முத்ரான்னு சொல்லலாம். இந்த முத்ரா பண்ணுறது ஈஸி. இப்போ மெதுவாக உள்ளங்கையை திருப்பி இரண்டு கைகளில் உள்ள கட்டை விரலையும் சுண்டு விரல் நுனியையும் டச் பண்ணணும். மீதி உள்ள 3 விரலும் நேராக இருக்கணும், நேராக நிமிர்ந்து ஒட்டி இருக்கணும். இதுதான் வருண முத்ரா.
இல்லை ஜலமுத்ரா இல்லை நீர் முத்ரான்னு சொல்லலாம். இந்த வருண முத்ரா, நீர் முத்ரா இல்லை ஜலமுத்ரா பண்ணுறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் தேவையில்லாத நீர் சம்பந்தப்பட்ட உள்ள கழிவுகள் எல்லாமே வெளியேறும், நச்சுத்தன்மைகள் வெளியேறும். நம்ம உடம்புக்கு தேவையான நீர் சத்து மெயின்டைன் பண்ணும். நம்ம நீர் சத்து நார்மலாக மெயின்டைனாக இருந்தது பார்த்தீங்கன்னா எந்த தோல் வியாதிகளும் வராது. ஆசிட் பேஸ் பேலன்ஸ் மெயின்டைன் ஆகும். இந்த முத்ரா பண்ணுறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் கன்ட்ரோலுக்கு வரும், தோல் வறட்சி ஏற்படாமல் தடுக்கும், முகத்தில் இருக்கக்கூடிய முகப்பருக்களை வெளியேற்றும், கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். தேமல், சொறி, சிரங்கு, படை இது எதுவாக இருந்தாலும் இந்த வருண முத்ரா ஒன்று பண்ணுறதுனால எல்லாமே கிளியர் ஆகும். முக்கியமாக பொடுகு தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க இந்த தாராளமாக இந்த வருண முத்திரையை பண்ணலாம். உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க தாராளமாக இந்த முத்திரையை பண்ணலாம். பொதுவாக இந்த வருண முத்ரா இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், உடல் சூட்டை தணிக்கும், தோலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் நச்சுத்தன்மைகளை வெளியேற்றும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது முக்கியமான முத்ரா, தோல் வியாதிக்கான முத்ரா, பிருத்வி முத்ரா. இது தமிழில் மண் முத்ரான்னு சொல்லுவாங்க. ஸோ யாருக்கெல்லாம் டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கோ, அதாவது சாப்பிட்ட உடனே நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணிச்சு அது உடலில் போய் உறிஞ்சி மற்ற உடல் பகுதிகளுக்கெல்லாம் போய் சேரணும். சிலவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உரியாமையே அது மலத்தோடு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுள்ள சத்துக்கள் எல்லாமே வெளியேறும். இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த பிருத்திவி முத்ரா பண்ணும்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுள்ள சக்தியை அதை ஜீரணிச்சு அதை உறிஞ்சி மற்ற பகுதிகளுக்கு கொண்டுட்டு போய் நம்மளை சத்துள்ள உடம்ப மாற்றும். இந்த மண் முத்ரா எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இப்போ மெதுவாக கைகளை திருப்பி வச்சுக்கணும். ரெண்டு கைகளையுமே மெதுவாக இப்போ மோதிர விரலை மடக்கி கட்டை விரல் நுனியை மோதிர விரல் நுனியையும் டச் பண்ணணும். ஃபெதர் டச் தான், மைல்டாக தான் ப்ரெஷர் கொடுக்கணும். மோதிர விரல் நுனியையும் கட்டை விரல் நுனியையும் டச் பண்ணுறது தான் இது மண் முத்ரா இல்லை பிருத்வி முத்ரான்னு சொல்லுவாங்க. இந்த முத்ராவும் 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். குடலில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர் வில்லைன்னு நம்ம சொல்லுவோம். அந்த வில்லை அந்த உறிஞ்சித்தன்மை இல்லாமல் போச்சு பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் சாப்பிட்டாலும் நம்ம உடலுக்கு சக்தி வராது. இந்த வில்லையில் ஒழுங்காக ஒர்க் ஆகலை இல்லை ஃபங்க்ஷன் ஆகலை அப்படி பார்த்தீங்கன்னா இந்த முத்ராவை தாராளமாக பண்ணலாம். மெடிக்கல் டேர்மில் கட் லீக்கேஜ்னு சொல்லுவாங்க. இந்த கட் லீக்கேஜ் இருக்கிறவங்க இந்த தாராளமாக இந்த முத்ராவை பண்ணலாம். இந்த முத்ரா பண்ணும்போது நம்மளுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய சக்திகள் எல்லாமே நம்ம உடல் பகுதிக்கு எல்லாமே பரவும், இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், அது மூலமாக நம்ம தோல் வியாதியை குணப்படுத்தலாம். இந்த முத்ரா சோரியாசிஸ்க்கு ரொம்ப நல்லது, எக்ஸிமாவுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் முடி உதிர்வு அதிகமாக இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா இந்த முத்ராவை தாராளமாக பண்ணலாம். பொடுகு தொல்லைகள் அதிகமாக இருக்குது பார்த்தீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். மற்ற அனைத்து வியாதிகளுக்கும் தாராளமாக இந்த பிருத்வி முத்ரா, மண் முத்ராவை பண்ணலாம். சங்கு முத்ரா. இந்த சங்கு முத்ரா இந்த ரிக்வேதங்களும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த முத்ரா பண்ணுறனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா தலையில் உள்ள உறுப்புகள் எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். தோல் வியாதிகளுக்கும் ரொம்ப நல்லது. வாங்க இதை எப்படி பண்ணலாங்கிறத இப்போ மெதுவாக ரெண்டு கைகளையும் வானத்தை நோக்கி திருப்பி வைக்கணும். இப்போ மெதுவாக இடது கையை வயிற்று பகுதிக்கு பக்கத்தில் கொண்டு வரணும். இப்போ வலது கையை இடது கைக்கு மேலே வைக்கணும். வீடியோவில் காட்டுற மாதிரி இப்போ மெதுவாக இடது கை கட்ட விரலை வலது கை உள்ளங்கை வைக்கணும். இப்போ அனைத்து விரல்களையும் மூடணும். வலது கை விரல்களை இடது கை விரலால் மூடணும். இப்போ மெதுவாக எல்லா விரலையும் கொண்டு வந்து நேராக வீடியோவில் காட்டுற மாதிரி வைக்கணும். இப்போ வலது கரல் கட்ட விரலும் இடது கை நடுவிரலும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கணும். நுனியை டச் பண்ணணும். மற்ற இடது கை எல்லா விரல்களும் சேர்ந்து இருக்கணும். இதுதான் சங்கு முத்ரா. இதை பார்க்கையில் சங்கு போல இருக்கும். சங்குங்கிறது தமிழில் நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிறது தொண்டை. ஸோ இந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய தைராய்டு கிளாண்டை வந்து இது ஆரோக்கியமாக வச்சுக்க உதவும். இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். தொண்டை, தலை, காது, கண், மூக்கு, வாய் பகுதிக்கு எல்லாமே இந்த இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இது தோல் வியாதிகளுக்கு ரொம்ப முக்கியமான முத்ரா. இது முக்கியமாக இன்ஃபெக்ஷன் அண்ட் அலர்ஜியை வந்து ரெக்கவர் பண்ணும். அடுத்த வாரம் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோடு உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அத்தி கல்வி குழுமம் சார்பாக அனைத்து இஸ்லாமிய பெருமக்களுக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள்.